வணக்கம், welcome to Rajam matrimony. இப்போ நம்ம 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கான ஜென்ரல் numerology ப்ரிடிக்ஷனை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது இந்த தேதிகளில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அதாவது கேரக்டர் வைஸா இவங்க எப்படி, மேலும் இவருடைய சிந்தனை எப்படி இருக்கும், இவருடைய மனநிலை பொதுவாக எப்படி இருக்கும், மேலும் இவர்கள் பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். மேலும் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு ஆண்ட்ராய்டு ஆப் அண்ட் வெப்சைட் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். மேலும் இதுல நிறைய ஃபியூச்சர்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அது மட்டும் இல்லாம ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆகவே உங்க ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கே வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம வெப்சைட்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. ஆண்ட்ராய்டு ஆப் அண்ட் வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. அனைவரும் இந்த சர்வீஸை பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இப்போ அந்த 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களுடைய ஜென்ரல் numerology ப்ரிடிக்ஷனை ஃபர்ஸ்ட் தெளிவா பார்த்துடலாம். முதலாவதா இந்த எண்ணை ஆளக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன், அதாவது வீனஸ் உங்களுடைய எண்களுக்குரிய ஆட்சி கிரகமா வருது. பொதுவாகவே சுக்கிரன் நாளை சுகபோகங்களுக்கு உடையவரா இருப்பார். ஆகவே இந்த 6ஆம் எண்ணுடைய ஆதிக்கத்துல பிறந்தவர்கள், அதாவது 6, 15, 24 இந்த மூன்று எண்கள்ல பிறந்தவர்களா நீங்க இருக்கீங்க, இந்த மூன்று தேதிகளில் பிறந்தவர்களா இருக்கீங்கன்னா இந்த உலக சுகங்களை அனுபவிக்க பிறந்தவர்கள் அப்படிங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எப்போதுமே மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தான் அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கை அப்படிங்கிறது வாழ்வதற்கு தான், ரொம்ப கவலைப்படுறதுக்கோ கஷ்டப்படுறதுக்கோ கிடையாது. அன்னன்னைக்கு உள்ள நிமிடங்களை அன்னன்னைக்கு அனுபவிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு யதார்த்தமான சிந்தனை இவர்களுக்கு அதிகமா இருக்கும். இது மட்டும் இல்லாம இந்த 6ஆம் எண்ணுடைய ஆதிக்கத்துல பிறந்தவர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல பெருசா ஈடுபாடு இருக்காது. இதுல எல்லாத்துலயும் ஏதோ பட்டும் படாம இருப்பாங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் பெருசா நம்ப மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த முற்பிறவி, அடுத்த ஜென்மம் இதை போல எல்லாம் இவர்கள் பெருசா பேசுறது கிடையாது. இதே போல பேசுறவங்கள ஒரு வகையில கிண்டல்லாம் செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் அவர்கள்லாம் அதிகமா கிண்டல் செய்வாங்க. இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்தவர்கள் வந்து இந்த பூமியை எப்போதுமே ஒரு சொர்க்கமான ஒரு இடமா பார்ப்பாங்க. இருக்கிற இடம் தான் இவர்களுக்கு சொர்க்கம். எல்லாத்துலயும் மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா அந்த அசுரகுருவுடைய ஆற்றலை பெற்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஆகவே இயற்கையிலே பாத்தீங்கன்னா அந்த உடல் சுகம், மேலும் அந்த போகங்கள், வாசனை திரவியங்கள், ஆபரணங்கள், நல்லா அழகழகா உடை அணியணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆசை, இதெல்லாம் இவர்களுக்கு இயற்கையாவே இருக்கும். அதை அனுபவிக்கக்கூடிய அந்த பாக்கியமும் அந்த ஒரு அதிர்ஷ்டமும் இவர்களுக்கு இயற்கையாவே உண்டு. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் அதிகப்படியான அந்த வாசனை திரவியங்கள்லாம் பயன்படுத்துவாங்க. ரொம்ப வெரைட்டி வெரைட்டியா நல்ல ஒரு ட்ரெஸ்லாம் எடுக்கணும், ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்ததா இவர்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கற்பனை வளம் நிறைந்தவர்களா இருப்பாங்க. கலைகள் மேல அதிகமான ஆர்வம், கலைகள் மேல அதிகமான பற்று இதெல்லாம் இருக்கும். ஆகவே பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த சினிமால நடிக்கணும், ஏதோ ஒரு வகையில ஏதாச்சும் ஒரு கலையில பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் ஏதோ ஒரு கட்டத்துல இவர்களுக்கு தோன்ற ஆரம்பிச்சிடும். மேலும் அழகான பொருட்கள், அலங்கார பொருட்கள் இதெல்லாம் வாங்கி வைத்து அதுல மகிழ்ச்சி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. இப்போ ஒரு வீடே இருக்குனாக்கா அந்த வீட்டுல வந்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு அலங்காரமான ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கி வைப்பாங்க, அழகா இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கி வைப்பாங்க. அதுல எல்லாம் இவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, ஏதோ ஒரு வகையில அது இவர்களுக்கு ஒரு ஹாபி மாதிரி இருக்கும். அதே போல இவர்களுக்கு வந்து இந்த வீடு கட்டுறதுல அதிகமான ஆர்வம் இருக்கும். அதாவது அழகான வீடு கட்டணும், ரொம்ப பெருசா கட்டணும், பங்களா மாதிரி வீடு கட்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இவர்களுக்கு இயற்கையாவே இருக்கும். ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கையை வாழ இவர்கள் அதிகப்படியா ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. மேலும் இவர்களுக்கு இந்த ஓவியம் வரைகிறது, இசை சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படுறது, பாடல்கள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படுறது, அது மட்டும் இல்லாம இந்த நடனம், நாட்டியம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறது, இது போன்ற விஷயங்கள்லையும் இவர்களுக்கு மிகுந்த ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்கும். இது சொன்ன ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்க கூட கனெக்ட் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம மற்ற கலைகளுக்கும் கலைஞர்களுக்கும் இவர்கள் வந்து ஆதரவு அளிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இப்போ ஒரு விஷயத்தை ஒருத்தவங்க நல்லா பண்றாங்கன்னா அதை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. குறிப்பா ஏதாச்சும் ஒரு கலைஞர் நல்ல ஒரு விஷயங்களை செயல்படுத்தி சொல்றாருன்னா அதை டக்குன்னு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம அழகான ஓவியங்களை பார்த்தா அதை நல்லா அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஆகவே இந்த கலை கலைஞர்களுக்கு இதுக்கெல்லாம் வந்து அதிகப்படியான அந்த ஆதரவை அள்ளி கொடுப்பாங்க. ஸோ அது இவர்களுடைய ஒரு சுபாவமா இருக்கும். அது மட்டும் இல்லாம நண்பர்களுக்கு அடிக்கடி விருந்து கொடுத்து மகிழக்கூடியவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவர்களுடைய இன்னொரு ஸ்பெஷலான கேரக்டர் என்னன்னா, மற்றவர்களை தன்னுடைய வழிக்கு கொண்டு வந்து தங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்றதுல ஒரு வல்லவர்களா இருப்பாங்க. அதுல ஒரு தந்திரக்காரர்களா இருப்பாங்க. யாரை எப்படி வழிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு யுத்திலாம் இவர்களுக்கு இயல்பாவே தெரியும். மேலும் இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா எப்போதும் தன்னுடைய முன்னேற்றத்தின் மேலேயே அதிகமான கவனத்தை செலுத்திட்டே இருப்பாங்க. தன்னுடைய முன்னேற்றத்தின் மேல கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. இதனாலே பெரும்பாலானோர் இவர்களை என்ன சொல்லுவாங்கன்னா சுயநலவாதிகள் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தங்களுடைய வசதியை எப்படி அதிகப்படியா பெருக்கிக் கொள்றது, பணத்தை இன்னும் எப்படி பெருக்குவது அப்படிங்கிற சிந்தனை இவர்களுக்கு அதிகமா தோன்றிக்கிட்டே இருக்கும். அந்த சிந்தனைக்கு தகுந்தாற் போலதான் காய்களை நகர்த்தக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த ஆறாம் எண் அப்படிங்கிறது ரொம்ப வலிமை பெற்றிருந்துச்சுன்னா ஆன்மீகத்திலும் இவர்களை வந்து ஒரு சிறந்த இடத்தை அடைகிறாங்க. ஆன்மீகத்து மேல அளபரியா பற்று அப்படிங்கிறது ஏற்படும். அதாவது ஆறாம் எண் வலுத்திருக்கணும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமா இருந்துச்சுன்னா ஆன்மீகத்துல அதிக நாட்டம், ஆன்மீகத்துல வெற்றி, இதெல்லாம் இவர்களுக்கு இயற்கையா ஏற்படும். இந்த லாட்ரி, குதிரை பந்தயம் இதுகள் மேலேயும் கொஞ்சம் அதிகமான பற்று, ஆசை, அதுல எப்படியாச்சும் நம்ம வெற்றி அடையணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ண போறாங்க, லாட்ரி சீட் எடுக்க போறாங்கன்னா ஆறாம் எண்ணுடைய ஆதிக்கம், அதாவது சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இவர்கள் எந்த ஒரு காயை நகர்த்தினாலும் இவருடைய ஜாதகத்தை பார்ப்பாங்க, ஆன்மீகம் சார்ந்து ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்பாங்க. இப்ப நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா, நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் அந்த விஷயத்தை நகர்த்துவாங்க. இவர்களுக்கு இயற்கையாவே பாத்தீங்கன்னா இந்த லாட்ரி, குதிரை பந்தயம் இதுல எல்லாம் மிகுந்த ஆர்வமும் அதுல வெற்றி அடையக்கூடிய அதிர்ஷ்டமும் இவர்களுக்கு இருக்கும். மேலும் இவர்கள் யாருக்கும் பெருசா உதவி பண்றதில்ல. அப்படி உதவி பண்ணாலும் அதுல ஏதாச்சும் ஒரு சுயநலம் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தங்களுடைய சுயநல லாபத்திற்காக தான் இவர்கள் பெரும்பாலும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறாங்க அப்படின்னு numerology படி சொல்றாங்க. அதே போல எந்த ஒரு காரியமா இருந்தாலும் அதுல வந்துட்டு நல்லா யோசிச்சு ஒரு தெளிவான முடிவு எடுப்பாங்க. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கிறது இவர்களுக்கு சுத்தமா பிடிக்காது. இதா இருந்தாலும் நல்லா டீப்பா திங்க் பண்ணி அதுக்கான சொல்யூஷன் என்ன, இதுவா இருக்குமா அதுவா இருக்குமான்னு கரெக்டா சூஸ் பண்ணி அதை செயல்படுத்துவாங்க. லைஃப்ல தேவையில்லாத ரிஸ்க் எல்லாம் எடுக்க மாட்டாங்க. ரிஸ்க் எடுக்கையே பெருசா தயங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த மேஜிக் சம்பந்தமான விஷயங்கள், அதாவது இந்த மந்திரங்கள், மாய தந்திரங்கள், ஸோ இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து எப்படி காசாக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிப்பாங்க. அதுல வல்லவர்களா இருப்பாங்க. இந்த மேஜிக் பண்றவங்களாம் இந்த தேதிகளில் பிறந்தவர்களா தான் மேக்சிமம் இருப்பாங்க. இந்த மேஜிக் ட்ரிக்ஸ்லாம் வச்சு மக்களை கண்மூடி வித்தை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒரு வகையான நுணுக்கமான கலை. அந்த கலையெல்லாம் அந்த மேஜிக் ட்ரிக்லாம் இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அதிகமாக வரது வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த தேதிகளில் பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னா அந்த செல்வத்தை குவித்திடும் லட்சுமியின் புத்திரர்கள் அப்படின்னு numerology படி சொல்லுவாங்க. இவருடைய வாழ்க்கையில ஆரம்பம் எப்படி இருந்தாலுமே வாழ்க்கையுடைய பிற்பகுதியில ஒரு அழகான குடும்பம், அழகான குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது இவர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடுது. அது மட்டும் இல்லாம இன்பங்கள் துய்ப்பதில் அதிகமா சலிப்பு ஏற்படாம இவர்கள் அப்படியே ஓடிட்டே இருப்பாங்க. அதற்கு ஏற்றவாறு இவருடைய உடல் சக்தியும் மிகுந்திருக்கும். மேலும் இவர்களுடைய உருவம் அப்படிங்கிறது இயற்கையாவே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப அட்ராக்டிவான பர்சனா இருப்பாங்க. இவங்களுடைய ஆட்டிடியூட்லாம் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். ஆகவே எளிதிலேயே இவர்கள் வந்து இவர்களுடைய எதிர்பாலினத்தவரை எளிதிலே கவர்ந்து ஈர்க்கிறாங்க. அதே போல அவர்களும் இவர்களை பயன்படுத்திக் கொள்றதுக்கு தயக்கம் கொள்ளவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இன்ப அனுபவங்கள் மேல தீவிர ஈடுபாடு அப்படிங்கிறது இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். மேலும் இந்த தலை முதல் பாகம் வரை ஒரே சீராகவும் அழகாகவும் இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அழகான உடை, வாசனை திரவியங்கள் மூலம் தங்களை மேலும் அழகுபடுத்திக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இவர்கள் இருக்கக்கூடிய இடத்தையும் மிக அழகாக சுத்தம் செய்து வைத்திருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ரொம்ப அலங்கரித்து வைத்திருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு வந்து இந்த காதல் விஷயங்கள்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கு. காதல் விஷயத்துல ரொம்ப அதிர்ஷ்டகரமானவர்கள் அப்படின்னு இவர்களை வச்சுக்கலாம். அதே சமயத்துல இவர்களுக்கு உணர்ச்சி அதிகமா இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த செக்ஸுவல் தாட்ஸ் எல்லாம் இவர்களுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும். இதனால இவர்கள் ஒழுக்கத்திற்கு பெருசா முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. மேலும் இவர்களுக்கு நல்ல அழகும் குணமான ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமைகிறாங்க இவருடைய வாழ்க்கையில. அதே போல தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கவர்ச்சியை வெளிப்படுத்தும் போது தேவையில்லாத சூழ்நிலையில சிக்கிக்கொள்ளாம இவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்படுறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஆகவே ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறமா திருமணம் ஆகாதவர்கள் எவ்வளவு சீக்கிரமா திருமணம் செய்து கொள்ள முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் திருமணம் செய்து கொண்டால் பெரிய அளவுல பிரச்சனைகள் இல்லாம அழகா வாழ்க்கையை நகர்த்திட்டு போயிடலாம். பொதுவாகவே இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உணவு, உடை, வீடு இது சார்ந்த விஷயங்கள்ல பெருசா குறைபாடு அப்படிங்கிறது ஏற்படாது. அப்படி இவர்கள் வந்து இவருடைய லைஃப்ல ரொம்ப ஜீரோவா இருக்காங்கன்னா எப்படியாச்சும் இவருடைய வாழ்க்கையிலுடைய பிற்பகுதியில இவர்கள் வசதி வாய்ப்புகளை உருவாக்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாம பலருக்கு பிறவிலேயே அமைந்திருக்கும். இந்த சினிமா, டிவி, ரேடியோ இது போன்ற விஷயங்கள்ல பெரும் புகழ்பெற்ற கலைஞர்களும் பேச்சாளர்களும் பெரும்பாலும் இந்த தேதிகளில் பிறந்தவர்களாக தான் இருப்பாங்க. இவர்கள் மற்றவர்களுடைய அந்த கலை திறமையை பாராட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் என்னன்னா இவர்களுக்கு பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அந்த பொறாமை குணம் அப்படிங்கிறது அப்பப்ப எட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிடிவாத குணம் அப்படிங்கிறது அடிக்கடி இவர்களுக்கு எட்டி பார்க்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயமும் இவர்களுடைய ஒரு மைனஸா இருக்கும். அதே போல இந்த என்னுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது ரொம்ப டவுனா இருந்துச்சுன்னா இவர்கள் வந்துட்டு கீழ்த்தனமானவர்களா இருப்பாங்க. இவர்கள் மற்றவர்களை வஞ்சித்து பிழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கெட்ட வழிகளில் துணிந்து இறங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதாவது இவர்களுடைய அந்த சுக்கிர பலம் அப்படிங்கிறது குறைந்திருக்கிற பட்சத்துல அதே சமயத்துல இவருடைய மனதுல அதிகப்படியான அந்த செக்ஸுவல் தாட்ஸ் இருக்கும். அப்புறம் ரொம்ப அதிகமான பணத்தாசை, அதாவது மணி அதிகமா எனக்கு வேணும் அப்படிங்கிற அந்த பணத்தாசை அப்படிங்கிறது இருக்கும். மேலும் இவர்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பாக்கியம் நிறைய இருக்கும். குறிப்பா பார்க்கும்போது பெண் குழந்தைகள் இவர்களுக்கு அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் அந்த தேதிகளில் இயல்பா பிறந்திருந்தாலே ஏதோ ஒரு வகையில உலக கலைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில கிடைச்சிருது. மேலும் இந்த தேதிகளில் பிறந்தவர்களால தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பழமையான அந்த கலைகளும் இலக்கியங்களும் இன்னும் நிலை பெற்று இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த பழைய இலக்கியங்கள், பழைய கலைகள் இது மேலாம் அதீத ஆர்வம், அதீத ஒரு பற்று இதெல்லாம் இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அடுத்ததான் இவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான தினங்கள், அதாவது ஒரு மாதத்துல எந்தெந்த தினம்லாம் இவர்களுக்கு ரொம்ப லக்கியா இருக்கும், லக்கி டேட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு மாதத்துல 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி இந்த தேதிகளும், இதற்கு அடுத்தபடியா 9, 18, 27 இந்த தேதிகளும் மிகுந்த ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு தினமா இருக்கும். அதே சமயத்துல அந்த கூட்டு எண், அதாவது அந்த தேதி, மாதம், வருடம் இது மூணையும் கூட்டும் போது 6ஆம் நம்பரோ 9ஆம் நம்பரோ வந்துச்சுன்னா அந்த நாளும் இவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான தினமா இருக்கு. அதே போல ஒவ்வொரு மாதத்திலையும் 3, 12, 21 ஆகிய தினங்கள், அதே போல கூட்டு எண் 3 வரக்கூடிய தினங்களும் இவர்களுக்கு ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு நாளா இருக்கு. ஸோ அந்த தேதிகள்ல கொஞ்சம் கவனத்தோட செயல்படுறது நல்லது. அதே போல 5, 14, 23 இந்த தேதிகள்ல முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்கக்கூடாது. இந்த தேதிகள்ல ஒரு நடுத்தரமான ஒரு பலன்கள் பெரும்பாலும் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க numerology படி. அடுத்ததா அதிர்ஷ்டகரமான நிறங்கள்லாம் என்னென்ன, அதாவது லக்கி கலர்ஸ் இவர்களுக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மிகவும் உகந்த கலர் அப்படின்னா அது வந்துட்டு பச்சை, நீலம், மேலும் இந்த இரண்டும் கலந்த ஒரு வண்ணங்கள், லேசான சிகப்பு, இதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலையை கூட்டி கொடுக்குது. அதே போல வெள்ளை, ரோஸ், மஞ்சள் இது சார்ந்த எண்ணங்களை தவிர்த்து கொள்றது நல்லது. அடுத்தது அதிர்ஷ்டகரமான ரத்தினங்கள்லாம் என்னென்ன, லக்கி ஸ்டோன்ஸ்லாம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மரகதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சிறந்த ஒரு பலனை கொடுக்குது. ஆகவே உங்களுடைய லைஃப்ல இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி, பொருளாதார சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி முடிந்தால் இந்த மரகதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வாங்கி அணிந்துக்கிறது நல்லது. ஓகே, இது வரைக்கும் நம்ம ஒரு ஜென்ரலான ஒரு numerology ப்ரிடிக்ஷனை பத்தி பார்த்தோம். இப்போ வந்துட்டு ஒரு பர்டிகுலரான ப்ரிடிக்ஷனை பத்தி பார்க்கலாம். அதாவது 6ஆம் தேதியில பிறந்தவங்க அக்யூரேட்டா எப்படி இருப்பாங்க, 15ஆம் தேதியில பிறந்தவங்க அக்யூரேட்டா எப்படி இருப்பாங்க, மேலும் 24ஆம் தேதியில பிறந்தவங்க அக்யூரேட்டா எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் ப்ரிடிக்ஷனை இப்போ டீடைலா பார்க்கலாம். முதலாவது 6ஆம் தேதியில பிறந்தவர்கள். இந்த 6ஆம் தேதியில பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா இயற்கையாவே பாத்தீங்கன்னா அந்த பொருளாதாரத்து மேல அதிக நாட்டம் அப்படிங்கிறது இருக்கும். செல்வத்தில அதிகமா திளைக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், விருப்பம் இதெல்லாம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். அதற்காக கடுமையா உழைக்கவும் தயங்க மாட்டாங்க. மேலும் எவரையாச்சும் சரி கட்டி தங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இவர்கள்ட்ட கொஞ்சம் அந்த பெண் தன்மை அப்படிங்கிறது காணப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அதுல ரொம்ப ஊக்கத்தோட செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அதிகப்படியான அடக்க சுபாவம், ஆழ்ந்த சிந்தனை இவர்களுக்கு இருக்கும். மேலும் கலைகள் மொத்தம் 64ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆயக்கலைகள் 64. இந்த ஆயக்கலைகள் 64ல ஏதாச்சும் ஒரு கலை மேல மிகுந்த ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. இந்த 6ஆம் தேதியில பிறந்தவர்கள் பார்ப்பதற்கு ரொம்ப சாந்தமானவர்களாக தான் தெரிவாங்க. பட் ஆனா கோபம் வந்துவிட்டால் இவருடைய விஸ்வரூபம் அப்படிங்கிறது வெளியில வந்துடும். சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது இவர்களுக்கு அதிகமா இருக்கும். இதனால உலக சுகங்களை அனுபவிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த ஒரு அதிர்ஷ்டம் இவர்களுக்கு இயற்கையிலேயே இருக்கும். அடுத்ததான் 15ஆம் தேதியில பிறந்தவர்களை பத்தி நம்ம பார்க்கும்போது இந்த தேதியில பிறந்தவங்களுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்கா, மற்ற மக்களை, அதாவது எதிர்பாலினத்தவரை மிக எளிமையா வசீகரிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை இவர்களுக்கு இயற்கையிலே இருக்கும். அது மட்டும் இல்லாம பேச்சு திறமை, கவர்ச்சி இதெல்லாம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். கலைகள்ல தேர்ச்சி பெற்றவராகவும் நகைச்சுவை பேச்சுட பேசக்கூடியவர்களாகவும் இந்த 15ஆம் தேதியில பிறந்தவர்கள் இருப்பாங்க. மேலும் இந்த எதிரியை எடை போடுறதுல ஒரு திறமைசாலிகளா இருப்பாங்க. அதே சமயத்துல எதிரிகளை எப்போதுமே மறக்க மாட்டார்கள். இவங்கள்ட்ட யாராச்சும் ஒரு தடவை வீம்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்களை கடைசி வரைக்கும் மறக்க மாட்டாங்க. அதே சமயத்துல பொறுமையோடு இருப்பாங்க. காலம் பார்த்து பகையை தீர்த்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. மனதுக்குள்ள கவலைகள் இருந்தாலும் அவற்றை வெளிக்காட்டி கொள்ளாமல் அதை சமாளித்து சிரித்தே சமாளிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. நாடகம், சினிமா, டிவி இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க. இதுல அதிகமான நாட்டம் இருக்கும். நல்ல புகழ், அதிர்ஷ்டம் இதெல்லாம் இவர்களுக்கு இயற்கையிலேயே தேடி வரும். ஃபைனலா 24ஆம் தேதியில பிறந்தவர்களை பற்றி பார்க்கும்போது இந்த 24ஆம் தேதியில பிறந்தவர்களுக்கு இந்த அரசாங்க ஆதரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா கிடைக்கும். அடக்கமும் அமைதியும் இவர்கள்ட்ட அதிகமா காணப்படும். அதே சமயத்துல ரொம்ப அழுத்தமானவர்களா இருப்பாங்க. ரொம்ப அழுத்தம் நிறைந்தவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில முதல் கட்டம் கசப்பாக போனாலும் வாழ்க்கையுடைய இரண்டாம் கட்டத்துல பெரிய இடத்து சம்பந்தம் அப்படிங்கிறது கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பெரிய பதவிகள் தேடி வரும். ஸோ அந்த ஒரு அதிர்ஷ்டமும் இவர்களுக்கு இருக்கு. மேலும் இவர்களை வந்துட்டு ஒரு மிகுந்த துணிச்சல்காரர்களா இருப்பாங்க. மற்றவர்கள் தயங்கக்கூடிய காரியங்கள்ல இவர்கள் இறங்கி அதுல வெற்றியும் அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் திறமையோட முடிவெடுக்கிறதுல இவர்களை அடிச்சுக்கவே முடியாது. ரொம்ப அக்யூரேட்டா அதுக்கான ஒரு சொல்யூஷனை கொடுப்பாங்க. இவங்க எதுக்கு ஆசைப்பட்டாலும் அது கொஞ்சம் சீக்கிரமாவே கிடைச்சிரும். இந்த தேதிகளில் 24ஆம் தேதிகளில் பிறந்தவர்கள ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த விளையாட்டு மேல அதிகமான ஆர்வம், விளையாட்டு துறையில சாதிக்கிறது. ஸோ அந்த லைன்ல ஒரு சிலருக்கு பிக்கப் ஆகும். தனக்கென ஒரு கொள்கையை ஏற்படுத்தி கொண்டு அதுல துணிந்து செல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த ஒரு அசாத்தியமான தைரியம் இந்த தேதியில பிறந்தவர்களுக்கெல்லாம் அதிகமா இருக்கும். மேலும் தங்களுடைய கருத்துக்களை அடுத்தவர் மேல திணிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பொதுவா வாழ்க்கையில ஒரு மிகச்சிறந்த அதிர்ஷ்டசாலியா இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் இருக்காங்க. பொதுவாகவே பார்க்கும்போது சுக்கிரனுடைய ஆதிக்கத்துக்குள்ள வரக்கூடிய எண்கள்லாம் ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை தான் அடைஞ்சிருக்கு. அதன் வகையில இந்த 6, 15, 24 வாழ்க்கையுடைய முதல் கட்டம் கசப்பா போனாலும் வாழ்க்கையுடைய இரண்டாம் கட்டத்துல ஏதோ ஒரு வகையில பிக்கப் ஆயிடுவீங்க. ஆகவே இந்த தேதிகளில் பிறந்திருக்கீங்கன்னா numerology படியான ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷனை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது உங்களுடைய லைஃபோட எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எத்தனை பர்சன்டேஜ் உங்க லைஃபோட கம்பேர் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் numerology படி ஏதோ ஒரு வகையில அனலைஸ் பண்ணி எனக்கு கிடைச்ச அறிவை உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இது உங்களுக்கு பயனுள்ளதா அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மேலும் இந்த 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், இவர்களுடைய காதல் வாழ்க்கை பெரும்பாலும் எப்படி இருக்கு, இவருடைய திருமண வாழ்க்கை பெரும்பாலும் எப்படி இருக்கு, இவர்களுக்கு என்னென்ன தொழில்லாம் செட் ஆகும், எதெல்லாம் செட் ஆகாது, இவர்கள் கெரியரை எந்த மாதிரி சூஸ் பண்ணா சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கிளியர் numerology ப்ரிடிக்ஷனை அடுத்த பதிவில் நான் பதிவிடுறேன். ஸோ அதுக்கான நோட்ஸ்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது ரெடியானதும் அடுத்த வீடியோ உங்களுக்காக நான் ரிலீஸ் பண்றேன். அந்த வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் உங்க ஃபேமிலி அண்ட் மெம்பர்ஸ் கூட இதை ஷேர் பண்ணிக்கோங்க. And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy.